யாருக்காவது Heart Attack இல்ல கார்டியாக் அரெஸ்ட் வந்துச்சுன்னா என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுன்னு இந்த வீடியோல பார்ப்போம். இமீடியட்டா சேவ் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதல்ல சிம்டம்ஸ் என்னன்னு பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் மாறு வலி அண்ட் மூச்சடைப்பு. இந்த வலி பயங்கர சிவியரா இருக்கும். மாற சுத்தி ஒரு பேண்ட் கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும், இல்ல செஸ்ட் மேல ஒரு வெயிட் வச்சிருக்க மாதிரி இருக்கும்னு பேஷண்ட் சொல்லுவாங்க. இந்த வலி ஜாக்கு பரவலாம், ரெண்டு ஷோல்டர்ஸ்க்கும் பரவலாம், இல்ல லெஃப்ட் ஹேண்டோட உள்ள ஆஸ்பெக்டுக்கு கை வரைக்கும் பரவலாம். இதை தவிர பால்பிட்டேஷன் இல்ல படபடப்பு, உங்களோட இருதய துடி உங்களுக்கு கேட்கறது இல்ல ஃபீல் பண்றது. சில பேருக்கு ஃபெயிண்டிங் இல்ல கிட்டினஸ் கூட வரலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆம்புலன்ஸ கூப்பிட்டுருங்க, ஹெல்ப்புக்கு கத்துங்க. அடுத்தது அவங்களால பேச முடியுது, அவங்களால மூவ் பண்ண முடியுதுன்னா அவங்கள தரையில உட்கார வைங்க. வால்ல அவங்களோட பேக்கும் ஷோல்டரும் சப்போர்ட் பண்ணி ஹெட்டை கீழே பெண்ட் பண்ணி அவங்க உட்காரணும். உட்கார்றது படுக்கிறத விட பெட்டர். அவங்களால பேச முடியுதுன்னா அவங்க கிட்ட இதுக்கு முன்னால இப்படி ஆயிருக்கான்னு கேட்டுட்டு அவங்க கிட்ட இந்த சிச்சுவேஷனுக்கு டேப்லெட்ஸ் ஏதாவது வச்சிருக்காங்களான்னு பார்த்துட்டு அதுல ஆஸ்பிரின், நைட்ரோகிளிசரின் அண்ட் பிபியை கம்மி பண்றதுக்கு ஒரு காம்பினேஷன் இருக்கும். இது அவங்களுக்கு நீங்க தரலாம். இது பண்ணும் போதும் ஆம்புலன்ஸுக்கும் ஹெல்ப்புக்கும் நீங்க கூப்பிட்டுட்டே இருக்கணும். ஆம்புலன்ஸ் வரதுக்குள்ள பேஷண்ட் அன்கான்சியஸ் ஆயிட்டாங்கன்னா இமீடியட்டா சிபிஆர் ஆரம்பிங்க. ஒரு நிமிஷத்துக்கு 120 கம்ப்ரெஷன்ஸ் கொடுக்கணும். இதுதான் டெக்னிக். பேஷண்ட் கான்சியஸ் ஆற வரைக்கும் இல்ல ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் இதை ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும். டயர்ட் ஆயிட்டீங்கன்னா டர்ன்ஸ் எடுக்கிறது பெட்டர். இந்த வீடியோவை லைக் பண்ணி டெஃபினட்டா ஷேர் பண்ணுங்க. ஒரு லைஃபை சேவ் பண்ணுங்க.